கிறிஸ்துக்குப் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்திறேன் தேவடைய சமாதானம் இந்த நாளில் உங்களோடு கூட இருப்பதாக இன்றைய ஜீவ வார்த்தையாக நீதிமொழியின் புத்தகம் நான்காவது அதிகாரம் வசனம் நான்கை வாசிக்கிறேன் நன்றாய் காண்கேள் அவர் எனக்கு போதித்து சொன்னது உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்து கொடுக்கலை கைக்கோள் அப்பொழுது பிழைப்பாய் எனக்கு பிரியமானது என்னுடைய பிள்ளைகளே நான் பிழைப்பதற்கான வழி என்ன இருக்கிறது என்று விதம் நமக்கு சொல்லுகிறது நான் இந்த உலகத்துல எப்படி பிழைக்க முடியும் பிழைத்தாக வேண்டும் பிழைப்பிற்கு தேவன் நமக்கு வழியை தந்திருக்கிறார் தத்து கட்டளை தேவன் சீனாய் மலையிலே மோசி அழைத்து தனது சொந்த விரலா எழுதி கொடுத்த அந்த வார்த்தை வார்த்தை இந்த வேதத்தில் தான் இதற்கு பரிசு வேதாகமும் என்று அழைக்கிறது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நூல்களில் ஒரு புனிதமான ஒரு நூல் பரிசு வேதாகமம் காரணம் அவர் எழுதி கொடுத்த இந்த வார்த்தை இருக்கிறது இதில் இருப்பது எல்லாம் அவருடைய வார்த்தை பெரியமாவளே நீ கட்டளை கை கொள்ள அப்போது படைப்பாய் எதற்காக கட்டளை கொடுத்தார் வேதம் சொல்கிறது நீ நந்தாயிருப்பதற்கும் அவனை உயோடு காப்பதற்கு என்னாலும் அவருக்கு பயந்து வாழ்வதற்கு இந்த கற்பனையை இந்த கட்டளை கொடுத்தார் பிரியமாவளே நாம் பிழைக்க வேண்டுமா இந்த பத்து கட்டளையை நாம் கை கொள்ள வேண்டும் நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்கு எவ்வளோ கட்டளைகள் அரசாங்கம் வைத்திருக்கிறது எந்த ஒரு சட்டத்தை மீறினாலும் அவன் குற்றவாளி என்று அது ஏற்ற சட்டங்கள் தண்டனைகள் காணப்படுகிறது இதற்காக நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்காக நாட்டு மக்களை ஒழுங்கு செய்வதற்காக நன்றாய் வாழ்வதற்காக அரசாங்கம் கொடுக்குமானால் தேனாய் உயிரோடு காப்பதற்கு நன்றாய் வாழறதுக்கு ஆண்டு வேறு பிழைக்கும்படியாக தேனந்த கற்பனை நமக்கு தந்திரிக்க பிரியமாவில் யாக்கு ரெண்டு பத்து சொல்லுகிறது ஒருவன் எல்லாத்தையும் கை கொண்டிருந்தாலும் ஒன்றிலே தவறினால் அவர் குற்றவாளி அவனது தண்டனை நிச்சயம் தெரியுமா நான் பரவன் செலவருக்கு இந்த கற்பனையில் ஒரு கற்பை மீறினாலும் நான் குற்றவாளி குற்றவாளி பரவல் செல்ல முடியாது பிரியமாவில் எனவே இந்த கற்பனையை கை கொள்ளுவோம் ஒரு கற்பனை மீறாதபடி எல்லா கற்பனையை கை கொள்ளும் பிரியமாவில்

உயிரோடு எங்களை காப்பாற்றும்படியாக பயந்து வாழும்படியாக இந்த கற்பனை கொடுத்த சோதரம் சீனாய் மலையில் எழுதி கொடுத்த இந்த கற்பனை நாங்கள் கை கொள்ள வேண்டும் இந்த கற்பனை ஒளியவில்லை ஆண்டவரே அழியவில்லை சாமி நான் இந்த கற்பனையை கை கொண்டு பாவத்தை நான் உணர்ந்து பசுதமாக வாழ்ந்து அந்த பரவல் செலவருக்கு நாங்கள் இந்த இந்த வாழ கேட்டு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க பாதுகாத்து கொடுங்க தேவனை சந்திங்க கண்ணீரை தொடங்க வியாதிய கூடவே இருங்க வானத்தின் பூமியை பார்த்த வல்லமல்ல கரம் உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பர்லத்தின் பணி ஆமீன் ஆமீன் கருத்துடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக ஆமீன்